ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஹல்வா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஹல்வா செய்கிறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் மாவு மைதா எடுத்துருக்கிறேன். மைதாவை இதில் கொட்டி அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட்டி கட்டியாக இருக்குங்களா? இது ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இதை ஊற வச்சிட்டோம். பார்த்திங்கன்னா இதை இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊறி புளிக்கணும் கொஞ்சம் மாவு. அதுக்கப்புறம் நம்ம ஹல்வா செய்யலாம். அடுத்து பார்க்கலாங்களா? வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஹல்வா செய்யுங்கன்னு சொன்னாங்க. நான் ஹல்வா செய்யலாம் வாங்க. மைதா மாவு ஹல்வா. மைதா மாவு 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா புளிச்சு வரணும். வாங்க செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஹல்வா செய்யுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது செய்யலாம். அதுக்காக மைதா ஊற வச்சுருக்கிறேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் வந்து மைதா மாவு ஊற வைக்கணும். ஊற வச்சு கொஞ்சம் புளிக்கணும். அப்போ தான் வந்து ஹல்வா சூப்பராக வரும். ஊற வச்சு எடுத்துட்டேன். அடுப்பு பற்ற வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கையில் இருக்க தண்ணி பட்டுருச்சு, அதனால பொடு பொடுன்னு சவுண்டு கேட்குது. நெய் நான் வீட்டிலே செஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னு ஒரு நாள் வீடியோ போடுறேன். பாலோட ஆடைகள் எடுத்து வச்சுட்டு தான் வரேன், கண்டிப்பாக போடுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா முந்திரி இருக்குங்க இல்லையா, முந்திரியை வந்து நல்லா வறுத்துக்கணும். நெய் ரோஸ்ட் பண்ணணும். நல்லா இப்படி பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா முந்திரி வந்து பொன்னிறமாக வரணும். அது வரையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுவிட்டுருச்சு. இதை இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரைச்சி வச்சுருக்கல மாவு, இதை வந்து நம்ம வந்து இந்த வெண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பண்ணுங்க பாருங்கள், அப்படியே ஹல்வா மாதிரி அப்படியே சுருண்டுக்கிட்டே வரும். இவ்வாறு அப்படி கட்டி விழுந்துருச்சு அம்மா. பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. சிம்மில் வச்சே தான் கிண்டணும். கட் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கட்டியாகும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுருங்க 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 அப்படியே கட்டியாகும். கைவிடாமல் கிண்டணுங்க, ஏன்னா நல்லா கெட்டியாகிட்டு இருக்கு. இது நல்லா இன்னும் கெட்டியாகணும். வரும். நான் வந்து 3 ஸ்பூனு நெய் எடுத்துக்கிறேன். நெய்யை எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஹல்வா வேறு லெவல் தான், டேஸ்ட்டாக இருக்கும். பிஞ்ச் அளவு வந்து நம்ம வந்து கேசரி பவுடர் ஆட் பண்ணணும். ரொம்பவும் போட்டுறக்கூடாது. ஒரு பிஞ்ச் அளவு வந்து நம்ம கேசரி பவுடர் எடுத்துருக்குறோம், ரெட் கலரு. அதை வந்து தண்ணியில் ஆட் பண்ணணும். இங்கே பாருங்க, தண்ணி நல்லா கலர் சிவப்பாயிடுச்சுங்களா? இப்போ வந்து அந்த அல்வாவில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், இன்னும் மீதி ஊற்றிக்கிறேன். இது நல்லா திரண்டு சுருங்கி வரும்போது கரெக்டான பக்குவம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இன்னும் நம்ம வந்து நெய் ஆட் பண்ணணும். நல்லா சுருண்டு சுருள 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 வரணும், அதுவே வரும். இது மாதிரி வெடிச்சிட்டே இருக்கும். மறுபடியும் நம்ம வந்து நெய் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், மறுபடியும் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மறுபடியும் 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், அல்வா பக்கத்துக்கெல்லாம் ஒட்டாமே வருது பாருங்கள். குண்டால எங்கேயுமே ஒட்டாது. அல்வா ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா எப்பயுமே வந்து அந்த குண்டானில் வந்து ஒட்டாது. அப்படியே கொத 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 ஒரு மாதிரி நல்லா கொதிக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சட்டிலே ஒட்டாதது உங்களுக்கு தெரியும். இதை சுற்றும் போது பார்க்கையிலே தெரியும். பக்குவம் கரெக்டாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும் ஹல்வா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சர்க்கரை ஆட் பண்ணணும். நான் ஒரு கப் மாவுக்கு 1 கப் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். இப்போ எடுக்காத எடுக்காத எடுக்கலையா? பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வீடியோ வந்து இன்னொரு இதில் அப்லோட் பண்ணுறேன் பாதியோட. இப்போ வந்து மறுபடியும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நெய் ஒரு தேட்டை ஆட் பண்ணிடுறேன். கொடுக்க வந்துட்டான், அதனால் அந்த வீடியோ அப்படியே கட் ஆயிடுச்சு. 2 வீடியோ கவனிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா ஓரளவு பக்குவம் வந்துருச்சு. சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஓரளவு பக்குவம் வந்திருக்கு. இப்போ மறுபடியும் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
நல்லா நெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூதி விடணும். நல்லா மணமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குன்னு. வந்து ஒட்டாது, நல்லா வந்துருச்சு. இன்னும் பக்குவத்துக்கு வரணும். நல்லா சுருள சுருள கிண்டணும். நல்லா பாருங்கள், நல்லா ஓரளவு பக்குவம் வந்துருச்சு. இன்னும் வந்து இது இப்படி வந்து கொட்டும் போது ரொம்ப லேட் ஆகணும், அந்த மாதிரி வரணும். இன்னும் பக்குவத்துக்கு கொஞ்சம் வரணும். நான் ஏலக்காய் போட்டு நல்லா ஆட் பண்ணிட்டேன். நல்லா விடாமல் சுருள சுருள கிண்டணும். விட்டோம்னா கட்டி போட்டுரும். அதனால் விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் போடணும். பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா அல்வா வந்து மணமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், திகட்டும் நல்லா, அந்தளவு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற அளவுக்கு தோணும், அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும் அல்வா. அதனால் பச்சை கற்பூரம் சேர்க்கணும். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் திகட்டாது, நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணணும். 5-6 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, 7 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். நல்லா கிண்டணும், கைவிடாமல் கிண்டணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் மெயினே. நல்லா கிண்ட கிண்டவே நல்லா மணமாக இருக்குது. பச்சை கற்பூரம் மட்டும் தான் இப்படி பாக்கெட்டில் வரும். நாட்டு மருந்து கடையில் வாங்கினது நம்ம. பாருங்கள், இப்போ ஒரு அளவு தானே கொட்டுது. இந்த மாதிரி இன்னும் கொட்டுறதுக்கே ரொம்ப லேட்டாகணும். இப்படி லேட்டாகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதாகும். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இது நீங்கள் என்ன கலர் வேணால் சேர்த்துக்கலாம், அது ஒரு ஆப்ஷன் தான், சரிங்களா? பாருங்கள், அது நல்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்டியாக இருக்கும், சாப்பிடவே வேறு லெவலில் இருக்கும். ஓரளவு பக்குவத்துக்கு வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வரணும். இன்னும் வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் அதுவும் மிதங்கி வருது அப்படியே தெரியும் பாருங்கள். 1/4 லிட்டர் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் மிதந்து வருது பாருங்கள், தெரியுதுங்களா? நெய் நல்லா மிதந்து இங்கே பாருங்கள், சைட்லலாம் மிதங்குது. நல்லா வந்து சட்டிலேயே ஒட்டாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கரண்டிலே நிற்காது. பாருங்கள், நல்லா சுற்றும். நம்ம சுற்ற விட்டோம்னா நல்லா சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் எதுலேயுமே வந்து ஒட்டாது. ஒரு வீடியோ போடுறதுக்குள்ள எனக்கு எத்தனை பிரச்சனை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் அம்மா அம்மான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு ஹல்வா. இதுக்கு மேலே இது பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இது மாற்றிடலாம்.